பஞ்சவர்ன கிளி நீண்ட காலத்துக்கு முன்னர் உலகத்தில் பறவைகள் இருந்தன. ஆனால் அவை எல்லாம் ஒரே மாதிரி சாம்பல் நிற வண்ணத்தில் இருந்தன. ஒரு வசந்த காலத்தில் பறவைகளின் அரசன் பறவைகளுக்கு அழைப்பு விடுத்ததை அறிந்து எல்லாப் பறவைகளும் அரசன் முன்னால் கூடின. கூட்டமாகக் கூடி வந்த பறவைகளில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ஒலி எழுப்பி மகிழ்ந்தன. சில பறவைகள் சில மீட்டர் வரை பறந்தன. சில தத்தித் தத்தி நடந்தன. சில நொண்டிச் செல்வது போல் நகர்ந்தன. அவைகள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தன. அரசப் பறவை ஓர் இறக்கையை வானத்தை நோக்கித் திருப்பியது. வானத்தில் ஒரு பெரிய வானவில் தோன்றின. உடனே எல்லாப் பறவைகளும் வானத்தில் உள்ள வண்ணங்களைப் பார்த்து ஆச்சரியப்பட்டன. ஊதா, கருநீலம், பச்சை, மஞ்சள், காவி, சிவப்பு என்று அவைகள் சொல்லிச் சொல்லி மகிழ்ந்தன. ஓர் அழகான பெரிய வானவில்லை அவர்கள் அதுவரை பார்த்ததே இல்லை. உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் ஒரு நிறத்தைக் கொடுக்கப் போகிறேன். உங்களுக்கு எந்த நிறம் பிடிக்குமோ அதை நீங்கள் வானவில்லில் இருந்து எடுத்துக் கொள்ளலாம் என்று கூறியது பறவைகளின் அரசன். அடுத்த விநாடி ஒவ்வொரு பறவையும் தனக்குப் பிடித்தமான நிறத்தைப் பறிக்க முயன்றன. ஒரு கிளி முன்னால் வந்தது. எனக்கு பச்சை வர்ணமே பிடிக்கும் என்று சொல்லி அது பச்சை நிறத்தைப் பெற்றுக் கொண்டது. அதை பச்சைக் கிளி என்று அழைத்தனர். ஒரு குருவி ஓடி வந்தது. அது மஞ்சள் நிறத்தை அணிந்து கொண்டது. அதை எல்லாரும் மஞ்சள் குருவி என்று அழைத்தனர். எல்லாரையும் தள்ளிவிட்டபடி ஒரு குருவி முன்னால் வந்து சிவப்பு நிறத்தைப் பெற்றுக் கொண்டது. அதை எல்லாரும் செங்குருவி என்று கூப்பிட்டனர். இப்படி எல்லாப் பறவைகளும் தாங்கள் விரும்பிய நிறத்தைப் பெற்றுக் கொண்டன. ஆனால் ஒரே ஒரு சின்னஞ்சிறிய குருவி மட்டும் தனக்கு நிறம் கிடைக்காமல் நின்று கொண்டிருந்தது. அரசப் பறவை அந்தக் குருவியைப் பார்த்தது. நீ ஏன் மற்றவர்களைப் போல் வர்ணம் கேட்கவில்லை? என்று கேட்டது. வரிசையில் எனது முறை வரும் என்று நான் காத்திருந்தேன் என்று சொன்னது அந்தச் சின்னஞ்சிறு பறவை. எல்லா நிறங்களும் முடிந்து விட்டதே, என்ன செய்வது என்றது அரசப் பறவை. அதைக் கேட்டதும் அந்தச் சின்னஞ்சிறு பறவை அழுது கொண்டே நான் எப்போதும் இந்த சாம்பல் நிறத்தில்தான் இருக்க வேண்டுமா? என்றது. அரசப் பறவை சொன்னது நீ மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுத்து மிகவும் பொறுமையைக் கடைப்பிடிக்கிறாய். இப்படிப்பட்ட நீ சாம்பல் வர்ணத்தில் இருத்தல் கூடாது என்று சொல்லி எல்லாப் பறவைகளையும் திருப்பி அழைத்தது. ஒவ்வொரு பறவையிடமும் இருந்தும் அது கொஞ்சம் வர்ணத்தை எடுத்து அந்தச் சிறிய பறவைக்குக் கொடுத்தது. அதனால் அந்தச் சின்னஞ்சிறிய பறவை இப்போது மிகவும் அழகாய்க் காணப்பட்டது. அதைப் பார்த்து மகிழ்ந்த பறவையின் அரசன் அதற்கு பஞ்சவர்ன கிளி என பெயர் வைத்தான். நீதி: பொறுமையாக இருத்தல் நமக்கு கிடைப்பது கிடைக்கும்.